Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி யூஎஸில் day in my life video தான் பார்க்க போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர்லாம் என்னென்ன செஞ்சேன், அந்த டே எனக்கு எப்படி போச்சுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூஎஸ்க்கு வந்து நாங்கள் அன்றைக்கி நைட் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டே வந்து ஷாப்பிங் போனோம். இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் அப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். அப்படியே இட்லி அரிசி வாங்கிட்டு வந்து நைட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் அரைச்சிக்கலான்னு. நான் வர்றப்போ கிரைண்டர் கொண்டு வரல, ஏன்னா வெயிட் ஜாஸ்தியாகிடுச்சு. அதனால் மிக்சியில் அரைச்சிக்கலாம் ஒரு 2 மாதத்துக்குன்னு சொல்லி நான் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். மிக்சி வந்து 110 வால்ட் பார்த்து வாங்கணும். அப்போ தான் அந்த ஸ்விட்ச் போர்டில் இந்த வந்து ஸ்விட்ச் கரெக்டாக இருக்கும். நான் குழந்தை வச்சுக்கிறதுனால எனக்கு இட்லி மாவு கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அதனால் நான் வந்து சரி மிக்சியில் அரைச்சிக்கலான்னு சொல்லிவிட்டு நான் மிக்சியிலே தான் அரைக்க போகிறேன். இந்த மிக்சி வந்து பட்டர்ஃப்ளை பிராண்ட் தான். இதோடவே 3 ஜார் வரும். நல்லா சூப்பராக இருக்கும் ஜார், பார்க்கவே ரொம்ப மாடர்னாக இருந்துச்சு. நான் உளுந்தோடவே வெந்தயத்தையும் சேர்த்து ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி இதை ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் இதை சேர்த்துருக்கேன். கிரைண்டரில் அரைச்சோன்னா மாவு இன்னும் கொஞ்சமுமே ஜாஸ்தியாக வரும். பட் நான் இன்றைக்கி மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு நான் அரிசியோட ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன். இட்லி நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வரும். இப்போது அதையும் நான் உளுந்தோடவே நல்லா சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கையாலே இந்த மாதிரி பீட் பண்ணி விடுங்க. அப்போ தான் மாவு சீக்கிரமாக புளிக்கும். இந்த மாவு நான் காலையிலே அரைச்சிட்டேன். அப்போ தான் நைட் இட்லி சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு. இப்போ இது மூடி புளிக்க வச்சுக்கலாம். இது ஒரு 8 மணி நேரம் புளிக்கணும். இங்கே கிளைமேட் வந்து கொஞ்சம் மழை பெஞ்சதுனால நான் ஓவனுக்குள்ளே வச்சுருக்கேன். இப்போது நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரவா கிச்சடி தான் செஞ்சேன். ஒரு கப் ரவையை நல்லா 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது கிச்சடிக்கு தேவையான எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நான் கட் பண்ணி வச்ச 2 வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் துருகி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா ஒரு வாட்டி வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம், நல்லா பொடியாக கட் பண்ணி. இப்போ இதையும் நல்லா குழைவாக வதக்கிக்கோங்க. நம்ம கிச்சடிக்கு நிறைய காய்கறி சேர்க்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாமே சேர்க்கலாம். நான் பச்சை பட்டாணி, கேரட், பீன்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கேன். இதோடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா காய 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்குங்க. அப்போ தான் நல்லா காய் சீக்கிரமாக வேகும். இப்போ கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ காயெல்லாம் ஒரு 50% அளவுக்கு வெந்திருக்கும். தண்ணி சேர்க்கலாம். ஒரு கப் ரவைக்கு 3 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் 1 கப் ரவை எடுத்திருக்கேன். ஸோ 3 கப் தண்ணி சேர்த்துருக்கேன்.
இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச ரவையை சீராக இதோடு சேர்த்து கை விடாமல் கிளறி விடுங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இது பண்ணுறப்போ கேஸ் வந்து சிம்மில் இருக்கணும். பாருங்கள், எல்லா ரவையும் சேர்த்தாச்சு. தண்ணியெல்லாம் இழுத்து ரவை கொஞ்சம் திக்காகணும், அந்த அளவுக்கு கிளறி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு கிளறினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை மூடி 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பொல பொலன்னு சூப்பராக ரெடி ஆகிடும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாங்கள் ரவா கிச்சடி தான் சாப்பிட்டோம். மதியத்துக்கு வந்து சொரக்காய் கூட்டும் அப்பளமும் சாப்பிட்டோம். காலையில் அரைச்ச மாவு நல்லா புளிச்சிருச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் தான் இட்லி ஊற்ற போகிறேன். என் பையனுக்கு இட்லினா ரொம்ப பிடிக்கும், அதனாலவே நான் ஃபஸ்ட்டு இட்லி மாவு தான் அரைச்சேன். இப்போ இட்லி நல்லா சூடாக ஊற்றி வச்சாச்சு. இட்லிக்கு தொட்டுக்கையாக இட்லி சாம்பார் தான் வச்சேன், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், இட்லி கூட தொட்டு சாப்பிட்டேன். பாருங்கள், இட்லி நல்லா புசு புசுன்னு சூப்பராக வந்துருச்சு. மிக்சியில் அரைச்ச மாதிரியே இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு இட்லி சாப்பிட. நைட்டு டின்னர் இட்லி இட்லி சாம்பாரோடு முடிஞ்சிடுச்சு. இதோட எங்கள் டேவும் முடிஞ்சிடுச்சு. இந்த மாதிரி இன்னும் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.